வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரியும் மக்கள் இழந்துள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க கோரியும் வளரும் தமிழகம் கட்சி சார்பில் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் பாலை பட்டாபிராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மண்டல செயலாளர் அழகர்சாமி முன்னிலை வகித்தார். தலைவர் பாலை பட்டாபிராமன் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இருந்து தேவேந்திர குல வேளாளர்களை தாழ்த்தப்பட்ட சாதி பட்டியலில் சேர்த்தார்கள். இந்த இழிநிலையை இதற்கு மேலும் சுமக்க நாங்கள் தயாரில்லை. ஏற்கனவே மாநில அரசு பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோப்புகளை தாமதப்படுத்தாமல் உடனடியாக மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அனுப்ப வேண்டும். சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்தி மத்திய மாநில அரசுகள் அவரவர் அதிகாரத்தை பயன்படுத்தி நூறு சதவீதம் இடப்பங்கீட்டை அனைத்து சாதிக்கும் வழங்கி எங்கள் சாதிக்கான மக்கள் தொகை ஏற்ப இடஒதுக்கீட்டை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். அவருடன் மாநில பொதுச் செயலாளர் ப. ஈமான் சேகர் உட்பட சமுதாய மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடுடன் தேவேந்திரகுல வேளாளரை எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்கி ஏற்கனவே தேவேந்திரகுல வேளாளர்கள் இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி வகுப்புல சேர்க்க வேண்டும் என்று இங்கே மாபெரும் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் வளரும் தமிழக கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்பாக ஆவணப்படி நாங்கள் பிசியில தான் இருக்கிறோம். அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், இந்துக்களால் இழிவுபடுத்த சமூகங்கள் எல்லாம் அவங்க ஒருங்கிணைந்து ஒரு தனி இடஒதுக்கீடு முறையை அமுல்படுத்த விரும்பினாங்க. அந்த அடிப்படையில எங்களை சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு தேவேந்திரகுல வேளாளருக்கு மாண்பும் மரியாதையும் தான் தேவை எங்களுக்கு. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடோட தான் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம். இடஒதுக்கீடு வேணாம்னு நாங்கள் கேட்கல. இடஒதுக்கீடோட எங்களை வந்து எஸ்சின்னு எங்களை சாதியா தான் பாக்குறாங்க. ஒரு இடஒதுக்கீடை எங்களை பார்க்கல. அந்த அடிப்படையில இடஒதுக்கீடோட எங்களை பிசி பட்டியலில் எங்க இருந்திருக்கோம், அதை தாருங்கள் நாங்க கேட்டு போராடுறோம். மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணணும்ல. இதுவரை வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் திராவிட கட்சியில இருக்கிறவங்க செவி சாய்க்கவே இல்லை, மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணவும் இல்லை. அதை பரிந்துரை பண்ண சொல்லி தான் நாங்க போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கோம். வேளாளர்களும் பட்டியல் மாற்றத்தை விரும்புறாங்க. அண்ணன் சொன்னது மாதிரி தேவேந்திரகுல வேளாண் சமூகத்துல கலப்பு திருமணம் நடந்திருக்கு பாத்தீங்களா, அவங்க தான் பட்டியல் வெளியேற்றத்தை வேணாம்னு சொல்றாங்களே தவிர்த்து ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளரும் வேணாம்னு சொல்லல. பாளை பட்டாபிராமன், தலைவர், வளரும் தமிழகம் கட்சி.